சென்னை குறிஞ்சி இல்லத்தில் கழக இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சந்தித்து டி ஆர் சண்முகசுந்தரம் அவர்கள் நேரில் சந்தித்து பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து தினசரி நாள்காட்டி வழங்கினார். மேலும் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி திம்மம்பாளையம் பகுதியில் விளையாட்டுப் போட்டி பரிசளிப்பு விழா மற்றும் சின்னம்பத்தம்பாளையம் ஊர் பொதுமக்கள் தேக்கம்பட்டி ஊராட்சி பகுதியில் பொங்கல் விழா, சிங்காரபாளையம் அம்பேத்கர் நற்பணி மன்றம் சார்பாக விளையாட்டுப் போட்டி, காரமடை நகராட்சி சேரன் நகர் இரண்டாவது வார்டு அன்னதானம் துவங்கி பொங்கல் விழா பரிசளிப்பு விழா நடைபெற்றது. காரமடை கிழக்கு ஒன்றியம் இலுப்பநத்தம் ஊராட்சி அகத்தூர் கிராம ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் எட்டாம் ஆண்டு குழந்தைகள் பெரியவர்கள் விளையாட்டுப் போட்டிகளை தலைமை செயற்குழு உறுப்பினர் மக்கள் சேவகர் டி ஆர் சண்முகசுந்தரம் அவர்கள் துவக்கி வைத்தார். பின்னர் காரமடை கிழக்கு ஒன்றியம் பல்லேபாளையம் ஊராட்சி பாரதி நகர் ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் இணைந்து நடத்தும் விளையாட்டுப் போட்டி பரிசளிப்பு விழாவில் கழக தலைமை செயற்குழு உறுப்பினர் மக்கள் சேவகர் டி ஆர் சண்முகசுந்தரம் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். அதேபோல் காரமடை மேற்கு ஒன்றியம் கண்ணார்பாளையம் ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் இணைந்து நடத்தும் விளையாட்டுப் போட்டி பரிசளிப்பு விழாவில் கழக தலைமை செயற்குழு உறுப்பினர் மக்கள் சேவகர் டி ஆர் சண்முகசுந்தரம் அவர்கள் மற்றும் காரமடை மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் சுரேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திராவிட முன்னேற்றக் கழகம் டிஆர்எஸ் மெகா சிட்டி ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் சமத்துவ பொங்கல் விழாவில் கழக தலைமை செயற்குழு உறுப்பினர் மக்கள் சேவகர் டி ஆர் சண்முகசுந்தரம் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்.
வாழ்த்துகளையும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன், பாராட்டுகளையும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஒவ்வொரு ஆண்டும் ஒரு வித்தியாசமாக எப்படி நம்ம தமிழ் இளைஞர் கண்டுபிடிக்கிறோம்.